பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வ மின் ஷர்ரி காசிகின் இதா வகப் வ மின் ஷர்ரி நஃபாஸாத்தி ஃபில் உகத் வ மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹஸத். ஸதகல்லாஹுல் அஸீம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, நேயர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உலகத்தில் பலவிதமான படைப்பினங்களை படைச்சி அந்த படைக்கோலங்களுக்குரிய அந்தந்த அமைப்புகளை கொடுத்து, அதே போல் அந்த படைப்பினங்கள் எப்படி வாழ வேண்டும் என்று வழிகாட்டல்களுக்கு அமைய அந்த படைப்பினங்கள் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. மலக்குமார்கள் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். ஒவ்வொரு மலக்குமார்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒவ்வொரு ஒவ்வொரு டியூட்டியை கொடுத்திருக்கிறான். அதே போல் அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்குரிய ஒரு உடல் அமைப்பையும் கொடுத்திருக்கிறான். அவர்களுக்கு எந்த டியூட்டிகள் அசைன் பண்ணப்பட்டிருக்கிறதோ அந்த விஷயங்கள் அவங்க செஞ்சு கொண்டு இருக்கிறான். உதாரணத்துக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சில சில வேலைகளை கொடுத்திருக்கிறான். அவங்க படைக்கப்பட்ட நாளிலிருந்து அந்த விடயங்களை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு படைக்கோலத்தையும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வித்தியாசமானது, மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வித்தியாசமானது, ரில்வான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வித்தியாசமானது, மாலிக் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வித்தியாசமானது. சில மலக்குமார்களை படைச்ச அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா படைச்ச நாளிலிருந்து அவங்க அர்ஷ சுமந்து கொண்டிருக்கிறாங்க. சில மலக்குமார்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா படைச்ச நாளிலிருந்து அவங்களுடைய டியூட்டி உலகத்திற்கு வந்துட்டு போகிறது. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டியூட்டியை மலக்குமார்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். உயிரினங்கள் எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னாலும் இதே மாதிரி தான். கடலில் வாழக்கூடிய உயிரினங்கள், தரையில் வாழக்கூடிய உயிரினங்கள், அந்த உயிரினங்கள் எந்தெந்த ஏரியாக்களில் வாழணுமோ அதுக்கேற்ற மாதிரி அதனுடைய உடல் வாகத்தையும் அல்லாஹ் படைச்சி வச்சிருக்கிறான். அதுக்குரிய ஒரு படைக்கோலத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். குளிர் பகுதியில் வாழக்கூடிய மிருகங்களுக்கு தேவையான உடல் உறுப்புகளை அங்கு அவயவங்கள் எல்லாம் அப்படி அமைச்சு வச்சிருக்கிறான். சூடான பகுதியில் வாழக்கூடிய மிருகங்களுக்கு அப்படி அமைச்சு வைக்கிறான். கடலில் வாழக்கூடிய உயிரினங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி தேவையான விடயங்களை அமைச்சு கொடுத்திருக்கிறான். இதே போல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கும் அவனுக்கு தேவையான முறையில் யார் யாரை எப்படி அல்லாஹ் வைக்க வேணுமோ அந்த முறையில் அல்லாஹ்வுக்கு தெரியும். வஹுவ அலீமுன் பிஹல்கிஹி, அவன் படைப்பினங்களுடைய படைக்கோலங்களை மிச்சம் அறிஞ்சவன். அது மட்டுமல்ல, நஹ்னு கஸம்னா பைனஹும் மஈஷத்தஹும், அல்லாஹ் Quran ல சொல்கிறான், நாங்கள் தான் உங்களுக்கு மத்தியில் இந்த வாழ்க்கையை நாங்கள் தான் உங்களுக்கு பிரித்து தந்திருக்கிறோம். சகோதரர்களே, நண்பர்களே, நான் என்ன சொல்ல வரேன் என்று சொன்னால், அல்லாஹ் யார் யாருக்கு என்னென்ன வாழ்க்கையை உலகத்தில் நாடிருக்கிறானோ அந்த முறையில் அந்த அமைப்பில் அல்லாஹ் ரிஸ்கை கொடுத்து கொண்டிருக்கிறான். அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அல்லாஹ் பரக்கத்தாக்கி கொடுத்திருக்கிறான். மனிதர்கள் அதுக்கேற்ற மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு போகணும்.
இந்த அல்லாஹுடைய கதிரை அவர்கள் பொருந்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் அல்லாஹுடைய எதிர்பார்ப்பு. சில சமயங்களில் இந்த கதிரை, அல்லாஹுடைய முடிவுகளை நாங்கள் முறையாக அதை நாங்கள் பொருந்தி கொள்ளல, கனாஅத் இல்லை, எங்களுக்கிட்ட அந்த போதும் என்ற தன்மையும் இல்லை, அல்லாஹுடைய நிஅமத்துகளையும் பொருந்தி கொள்ளல என்று சொன்னால் இந்த நேரத்தில் எங்களோட உள்ளத்தில் ஒரு விதமான நோய் ஏற்படுகிறது, பயங்கரமான நோய். வெளிரங்கத்தில் பார்க்கறது நேரத்தில் எங்களுக்கு பல நோய்களுக்கு சில சில அறிகுறிகள் வந்தால் நாங்கள் அந்த நோய்களுக்குரிய சிகிச்சை மூலமாக பல மருந்துகள் எடுத்துக்கொள்கிறோம், வைத்தியர்களை சந்திக்கிறோம், அதுக்கேற்ற மாதிரி சில விஷயங்களை செஞ்சு கொள்கிறோம். அதிலிருந்து எப்படி சரி வெளியே வர வேணும், இந்த நோயிலிருந்து நான் என்னையை பாதுகாத்து கொள்ள வேணும், இந்த நோய் எனக்கிட்ட வந்த நோய் மற்றவங்களுக்கு என்னின் மூலமாக எந்த ஒரு கெடுதிகளும் எந்த ஒரு நோவினையும் வந்துடக்கூடாது என்ற விஷயத்தில் கவனம் செலுத்தக்கூடிய நாங்கள் உள்ளம் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு நாங்கள் சில கவனங்கள் எடுக்கிறது குறவு. சில உள்ளம் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்குதே, இது எங்கட வாழ்க்கையும் அழித்து இந்த நோயின் காரணமாக பிற மக்கள் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் அது வெளியில் இருக்கக்கூடியவங்களை அது அந்த நோவினை செய்கிறது ஒரு பக்கம் இருக்க, என்னையோட கூட பிறந்தவர்கள், எனக்கு பிறந்தவர்கள், எனக்கு என்னைய பெத்தெடுத்தவர்கள், சகோதர சகோதரிகள், இவங்களுக்கு மத்தியில் அவங்கள நான் நோவிக்கிறது இது சர்வ சாதாரணமாக ஆகிவிடக்கூடிய ஆக பயங்கரமான உள்ளம் சம்பந்தப்பட்ட நோய்கள் பலது இருக்குது. நான் சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, மனிதர்களுக்கு எப்போ அல்லாஹுடைய கதிரை பொருந்தி கொள்ள இயலாதோ, அல்லாஹுடைய கதிரை பொருந்தி கொள்ள இல்லையோ, போதும் என்ற தன்மை ஒரு மனிதனுக்கிட்ட இல்லாமல் போகக்கூடிய நேரத்தில் வரக்கூடிய நோய் தான் பொறாம என்று சொல்லக்கூடிய நோய். இந்த பொறாம என்ற நோய் இருக்குதே, இது ஒரு மனிதனுடைய உள்ளம் சம்பந்தப்பட்ட நோயில ஆக பயங்கரமான நோய். பொதுவாக இந்த பொறாமை என்று சொல்றது ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய ஒரு விதமான உணர்வு, ஃபீலிங்ஸ் என்று சொல்லலாம். எங்களுக்கு கோபம் வரக்கூடிய ஒரு ஃபீலிங்கை போல, எரிச்சல் ஏற்படக்கூடிய ஒரு ஃபீலிங்கை போல, சில சந்தர்ப்பங்களில் ஒரு வேலையை செஞ்சு கொள்ள இயலாத ஒரு விதமான ஒரு விரக்தி என்று வரக்கூடிய ஒரு ஃபீலிங்கை போல தான் ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் வரக்கூடிய இந்த பொறாமை என்று சொல்லக்கூடிய நோய். சகோதரர்களே, நண்பர்களே, இந்த பொறாமை என்ற இந்த நோய் இருக்குதே, ஷைத்தானுக்கு ஆரம்பத்தில் வந்த நோய் இந்த நோய். எப்போ ஒரு மனிதனுக்கு பொறாமை வருவது, இது என்னது, எப்போ வருவது, இதில் வந்தால் இதனுடைய விளைவுகள் எப்படி எப்படி இருக்க போகுது, இதிலிருந்து பாதுகாப்பு நாங்கள் எப்படி பெற்றுக்கொள்கிறோம், இதை நாங்கள் கட்டாயம் விளங்கியிருக்கணும். இதில் சிம்டம்ஸ் என்னன்றதை நாங்கள் விளங்கியிருக்கணும். பொதுவாக பொறாமை என்று சொல்றது நான் சொன்னது போல ஒரு ஃபீலிங், இது ஒரு உணர்வு. இந்த உணர்வு பொதுவாக ஒரு மனிதனுக்கு வரும். அல்லாஹ் Quran ல நான் ஏற்கனவே ஓதின Quran உடைய ஆயத், வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். ஒரு பொறாமைப்படக்கூடியவர் பொறாமைப்படக்கூடிய நேரத்திலே அந்த விடயத்திலே இதா ஹசத என்றதாக அல்லாஹ் Quran ல சொல்கிறான். முஃபஸ்ஸிரீன்கள் இதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க.
ஒரு மனிதனுடைய உள்ளத்துல சாதாரணமாக ஒரு பொறாமை வரத்தான் செய்யும். ஒருத்தர் எங்களோடு இருக்கக்கூடிய ஒருத்தர், அவர் கொஞ்சம் நல்லா இருக்கிறார், ஒரு வாகனத்தை வாங்கிட்டார், அல்லது எங்களை விட கொஞ்சம் முன்னேறிட்டார், அல்லது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிறார் என்று வரக்கூடிய நேரத்தில் உள்ளத்தில் ஒரு விதமான ஒரு உணர்வு ஒன்று ஏற்படும். நல்லா இருக்கிறானே, எங்களோடு இருந்தவனே, ஒரு வாகனத்தை வாங்கிட்டானே என்ற ஒரு உணர்வு ஏற்படும். இந்த உணர்வுக்கு நாங்கள் எப்போ உயிர் கொடுத்து அதை நாங்கள் வெளியாக்குறோமோ இந்த நேரம் தான் அதனுடைய தன்மையை அது வெளியாக்க ஆரம்பிக்கும். அதனால தான் அல்லாஹ் சொல்றான், ஒமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். இப்போ நாங்கள் பார்ப்போம், முதலாவது இந்த பொறாம ஒரு மனிதனுடைய உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயம் என்று வரக்கூடிய நேரத்தில் எதன் காரணமாக இந்த பொறாமை ஏற்படுவது? முதலாவது அவர் தன்னை பற்றி உண்டான ஒரு, அதாவது அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவோம், தன்னை பற்றி அவருக்கு உண்டான ஒரு விதமான நம்பிக்கையின்மை. இன்னொருத்தரை பார்த்து அவருடைய திறமைகளை ஒரு திறமை மூலமாக, திறன் மூலமாக அவர் வாழ்க்கையில் முன்னேறாரு, தொழிலில் முன்னேறாரு, எங்களோட இருந்து கொண்டு இருக்கிற திடீரென்று அவர் செல்வத்தில் செல்வாக்குகளில் முன்னேறி கொண்டு போகிறத பார்த்து எங்களோட உள்ளத்தில் ஒரு விதமான உணர்வு ஏற்படுவது, பொறாமை வருவதுண்டா முதலாவது காரணம் அதுக்கு வேறொன்றும் இல்லை, என்னைய பற்றி நான் குறைச்சி மதிப்பிடுறது, எங்களுடைய செல்ஃப் எஸ்டீம் குறைகிறது. இதுதான் சைக்காலஜி சொல்றான். பொறாமையில் ஆக பிரதானமான காரணம் இது. ஷைத்தானுக்கு வந்துச்சு எப்படி, நான் மலக்குமாருக்கு பாடம் நடத்துறவன், அல்லாஹ் என்னைய பார்த்து சொல்கிறான், மண்ணால படைக்கப்பட்ட இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருக்கு சுஜூத் செய்யும்படி. ஹலக்தனி மின்னார், யால நீ என்னைய நெருப்பால படைச்சிக்கிறாய், நான் பவர்ஃபுல், நான் சூப்பர் பவர், நான் இவருக்கு சுஜூத் செய்யறதா? சுபஹானல்லாஹ். இந்த பொறாம ஒரு விதமான ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உருவாகும். நான் எதுல குறைச்சல், நான் எதுல குறைஞ்சிட்டேன், எனக்கு ஏன் இப்படி ட்ரீட் பண்றாங்க, நானும் இவரும் ஒன்றுக்கு தான் ஆஃபீஸில் சேர்ந்தோம், நானும் இவரும் ஒன்றுக்கு தான் வேலையில சேர்ந்தோம், நானும் இவரும் ஒன்றுக்கு தான் ஒரே கிளாஸ்ல இருக்கிறோம், ஏன் இவங்களுக்கு ஒரு மாதிரி இவங்களுக்கு ஒரு மாதிரி, என்னையில என்ன குறைச்சல் என்ற ஒரு இன்செக்யூரிட்டி, ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் எங்களோட உள்ளத்தில் உருவாகுது. முதலாவது காரணம். இப்படி உருவாகினத்துக்கு பின்னால எங்களோட உள்ளத்துல ஒரு விதமான கெமிக்கல் ரியாக்ஷன் ஒன்று வெளிக்காட்டும். இதனுடைய வெளிப்பாடு எது எப்படி நடக்கும் என்று சொன்னால், இதனுடைய ஒரு பொறாமை வந்துச்சு என்று சொன்னால் ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய சைக்காலஜி ரீதியான உளவியல் ரீதியான பிரச்சனைகள் என்னென்றா, அவனுக்கு என்சைட்டி ஏற்படுவது, ஸ்ட்ரெஸ் உண்டாகுது, ஸ்லீப்லெஸ், அதாவது அவனுக்கு தூக்கம் வராது, என் உள்ளம் டிஸ்டர்ப் ஆயிருச்சு, என்னை விட அவன் நல்லா இருக்கிறான், என்னை விட அவன் சம்பாதிக்கிறான், என்னை விட கூடுதலாக சம்பளம் எடுக்கிறான். இது இப்போ உள்ளத்துல வேலை செஞ்சு வேலை செஞ்சு வேலை செஞ்சு வேலை செஞ்சு இது என்ன நடக்குது, ஹசதை நாங்கள் வளர்த்து தண்ணி ஊற்றி வளர்த்து வளர்த்து இது வெளியாகுது. வெளியாவினா என்ன நடக்கும், இதனுடைய விளைவுகள் எவ்வளோ பயங்கரம் மோசமானது என்று சொன்னால், எப்ப அது ஷைத்தானுடைய உள்ளத்துல உருவாகி ரெண்டாவது கட்டம் ஷைத்தான் வெளியாக்கிட்டான் அல்லாஹ், எல்லாம் எப்படி நீ எதை செய்ய செல்லுவாய். அதுக்கு பின்னால மூணாவது கட்டம் என்னது, அபா வஸ்தக்பரா, என்ன செஞ்சான்? அல்லாஹ்வுடைய கட்டளையை மறுத்தான். இல்லை செய்ய மாட்டேன், நான் செய்ய மாட்டேன், நான் சுஜூத் செய்ய மாட்டேன். இப்போ எங்களோட ஆக்ஷன்ல வெளியாக ஆரம்பிக்கும். பொறாமையுடைய வெளிப்பாடுகள் வெளிரங்கமாக வரக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் அவனை சபிச்சு வெளியே போட்டான். இப்போ ஒரு மனிதனுக்கு பொறாமை வருவது, இதை வெளியாக்குறான். வெளியாக்கக்கூடிய நேரத்தில் இவன் பல விஷயங்களை செய்ய ஆரம்பிக்கிறான். இப்போ ரெண்டாவது கட்டம் எப்படி என்ன நடக்குது? ஒன்று பொறாமை உள்ளத்தில் உருவாகுது, அதை வெளியாக்குறான். அதுக்கு பின்னால ஷைத்தான் சொர்க்கத்தில் இருந்த அந்த மலக்குமாருடைய அந்த புனிதமான இடத்திலிருந்து வெளியாக்கப்படுறான், துரத்தி வீசப்படுறான். அதுக்கு பின்னால இப்ப என்ன நடக்கும்? ஒரு பொறாமையுடைய அடுத்த கட்டம் என்ன நடக்குதுன்னு சொன்னா, இப்ப ஹார்ம் பண்றதுக்கு, அந்த மக்களுக்கு நோவினை செய்யறதுக்கு இந்த பொறாமக்காரன் முடிவு செஞ்சிருவான். ஷைத்தான் முடிவு செஞ்சானே, எனக்கு கிடைக்காதது ஆதமுக்கும் கிடைக்கப்படாது. பொறாமையில 4 வகை இருக்குது. ஒன்று, எனக்கு கிடைக்காதது யாருக்கும் கிடைக்கக்கூடாது. எனக்கு கிடைக்காதது யாருக்கும் கிடைக்கக்கூடாது. ரெண்டாவது, எனக்கு கிடைச்சது யாருக்கும் கிடைக்கக்கூடாது. மூணாவது, யாருக்கிட்ட என்ன விஷயம் இருக்குதோ அது இல்லாமல் போகணும். இது மூணும் ஹராம். யாருக்கிட்ட என்ன இருக்குதோ அது இல்லாமல், எனக்கும் தேவையில்லை அவனுக்கும் தேவையில்லை, இல்லாமல் போய்த்திடணும். இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கிடைச்ச அந்த அந்தஸ்து கண்ணியத்தை பார்த்து ஷைத்தான் அல்லாஹ் கிட்ட பேசுகிறான், யா அல்லாஹ், இவன் எல்லாத்தையும் நான் வழி கெடுப்பேன். என்ன நடக்க போகுது? இப்போ நோவினையுடைய கட்டம் வருவது, அநியாயத்துடைய கட்டம் வருவது, பொறாமையுடைய வெளிப்பாட்டில் என்ன நடக்குது? இப்போ எனக்கு முன்னுக்கு அவன் நல்ல இருக்கிறத எனக்கு பார்த்து கொண்டு இருக்கலாம், எனக்கு பார்த்து கொண்டு இருக்கலாம். இப்போ என்ன செய்கிறோம்? இப்போ என்ன செய்கிறார் பொறாமக்காரன்? எப்படி சரி அவனை கீழே போடணும், எப்படி சரி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை சொர்க்கத்திலிருந்து கீழே போடணும். எனக்கு கிடைக்காத எப்படி ஆதமும் கிடைக்கல, அதனால கீழே போடணும். எப்படி எப்படி வேலை செய்து பொறாம, என்ன ரியாக்ஷன்? இப்போ பொறாம ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை கீழே போடுறதுக்குரிய வேலை நடந்து கொண்டிருக்குது. இப்போ பொறாம, இப்போ எங்கட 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 கண்டெக்ஸ்ட்ல எடுத்து பார்த்தோம்னு சொன்னால், இப்போ பொறாம வருவது எங்களையோட சரிசமமாக இருக்கக்கூடிய ஒருத்தர் நல்லா இருந்தால் பொறாம வந்துடும். எங்களையோட வளர்ந்த ஒருத்தர் ஒரு கொஞ்சம் முன்னேறினா பொறாம வந்துடும். ஒரே கிளாஸ்ல இருக்கக்கூடிய ஒருத்தர் அவர் கொஞ்சம் முன்னேறிக்கிறனா பொறாம வந்துடும். ஒரே குடும்பத்தில் நானா தம்பி ஆயிக்கிறவர், அவருக்கு ஒரு நல்ல ஒரு இடம் அமைஞ்சிருக்குது, தாத்தா தங்கச்சா இருக்கிறாங்க, தாத்தாக்கு முடிச்சு கொடுத்துக்கிற இடம் நல்லா இருக்குது, இப்போ பொறாம வந்துடும். இப்போ வெளிப்பாடு பொறாம வந்தது, அது ஒரு ஃபீலிங். இப்போ வெளியாக்கிட்டோமோ அதுக்கு பிறகு இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப் அடுத்தடுத்த கட்டம் வரப்போகுது. இப்போ ஷைத்தான் என்ன செய்கிறான்? எப்படி சரி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை கீழே போட போகிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை கீழே போட்டுட்டான். பொறாமப்பட்டா யார் எந்த இடத்துல இருக்கிறாங்களோ அவங்களுடைய குறைகளை தேடி திரிவாங்க மக்கள். இவன் எந்த இடத்துல பிழை செய்கிறான், இவன் எந்த இடத்துல தவறு செய்கிறான் தேடுவாங்க. இப்ப ஏன் அட எங்களோடு இருந்த ஒருத்தன் அவன் நல்லா இருக்கிறான், இவன் நல்லா இருக்கக்கூடாது, இவனை கீழே போடுறதுக்கு உரிய முயற்சிகள் நடக்கும். இப்ப பெரும் பாவங்கள் செய்யறதுக்கு தயங்க மாட்டான். என்னது அல்லாஹ் சொல்றான்? வலா தஜஸ்ஸசு என்று Quran அல்லாஹ் சொல்றானே. நீங்க துருவி துருவி யாரா சிஐடி வேலை நீங்க பார்க்க தேவையில்ல, அதை பார்த்துட்டு வானம் என்று அல்லாஹ் சொல்றான். இப்ப இவன் பார்க்க ஆரம்பிக்கிறான். பார்க்க ஆரம்பிச்சு என்ன தெரியுமா செய்கிறான்? அவரை பத்தி உண்டான குறைகளை உலகத்துக்கு பகிரங்கப்படுத்துறான். நீங்க இவரை இப்படி நினைச்சு கொண்டிருக்கிறீங்க, இவர் யார் ஆள் தெரியுமா, இந்த தவறு செஞ்சவர், நேற்று உங்களே பற்றி இப்படி பேசினாரு, இவரோட எங்களுக்கு வேலை செய்ய கஷ்டம், இவரோட எங்களுக்கு வேலை செய்ய முடியாது, இவர் இப்படி பிழை செய்கிறாரு, இந்த தவறு இருக்குது என்று சொல்லி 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 அவர் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்துல இருந்து கீழே கீழே போடுற வரைக்கும் இந்த பொறாமக்காரர்கள் சதி செஞ்சு கொண்டே இருப்பார்கள். ஷைத்தானுடைய சதி. அது மட்டும் போதா, இந்த பொறாமையுடைய இந்த வேகம் உள்ளத்துல வந்த அந்த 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 பொறாமையுடைய அந்த அந்த கசட்ட தன்மை எப்படி இருக்குமெண்டா, ஒரு மனிதனை கீழே போடுறது மட்டுமல்ல, அதோட முடியாது, அவரு அதிலிருந்து இன்னும் வேதனை படுறதை பார்த்து நான் சந்தோஷப்படுவேன், பொறாமக்காரன் சந்தோஷப்படுவான். இது சைக்காலஜியில் சேடிஸ்டிக்னுவாங்க. என்னது, ஒத்தன் கஷ்டப்படுறதை பார்த்து சந்தோஷப்படுறது. ஷைத்தான் என்ன தெரியுமா சொன்னான்? நான் இவங்களை வழி கெடுப்பேன், இவன் எல்லாத்தையும் நரகத்துக்கு அனுப்புவேன்னு சொன்னான். ஏனெண்டா இந்த மனிதர்கள் எல்லாம், இந்த மனிதர்களால தான் நான் இந்த நிலைமைக்கு வந்தேன், இவனால தான் ஏன் இந்த ஜாப் போறதுக்கு காரணமாகிச்சு, இவனால தான் என்னோட வேலை விட்டுறதுக்கு காரணமாகிச்சு, அதனால நான் என்ன சரி செஞ்சு இவனை நான் வேதனையில, இவனை நான் நோவினை செய்வேன், இவனை நான் இல்லாமலாக்குவேன் என்று ஷைத்தான் கங்கணம் கட்டியது போல இந்த பொறாமக்காரர்கள் கங்கணம் கட்டுவார்கள். அன்புக்குரியவர்களே, நண்பர்களே, இதனுடைய விளைவு என்ன நடக்கும் என்று சொன்னா, இந்த பொறாமக்காரர்களுடைய விஷயத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எப்படி அந்த பொறாமையின் காரணமாகத்தான் அல்லாஹ் இந்த Quran ல பல சம்பவங்கள் நாங்கள் பார்க்குறோம். ஹாபில் காபிலுடைய சம்பவங்கள். பொறாமையின் காரணமாக என்ன நடந்துச்சு? கடைசியில் கொலை நடந்துச்சு. உலகத்தில் நடந்த முதலாவது கொலை பொறாமை. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய சகோதரர்கள், அந்த வாப்பா எங்களை விட இவரோட கொஞ்சம் இரக்கமாய்க்கிறாரு என்ற ஒரு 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 எண்ண கருவில் அவங்க என்ன செஞ்சாங்க? பொறாமப்பட்டாங்க, தூக்கி கிணத்துல வீசினாங்க. சகோதரர்களே, நண்பர்களே, எனவே இந்த பொறாமை என்று ஒருத்தர் மனிதனுக்கு உள்ளத்துல வந்துச்சு என்று சொன்னால் அவனை நாசமாக்கிடும். முதலாவது அவன் மற்றவனை நாசமாக்குறதுக்கு முன்னால அவன் அவனை நாசமாக்கி கொள்வான். ஏன்னு சொன்ன ஏற்கனவே அவனுக்கு என்சைட்டி, அவனுக்கு ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம், இப்போ ப்ரெஷர், ஹை ப்ரெஷர், தூக்கம் இல்லை, இந்த நேரம் அதே யோசனைகள் இருக்கக்கூடிய நேரத்தில் இவன் என்ன செய்வான்? இவனுடைய பிசிக்கலி அவன் அவன் இல்லாமல் ஆக்கி கொள்கிறான். சரி, இது எங்கே உருவாகுது, எப்படி இது உருவாகுதுன்னு சொல்லி பார்த்தால், எங்கட கண்டெக்ஸ்டில் நாங்கள் எங்கட காலத்துக்கு கூட நடைமுறைகள் எடுத்து பார்த்தா, சின்ன வயசிலிருந்து இதுக்கு பெற்றோர்கள் ஒரு பெரிய பங்கு எடுக்கிறாங்க. என்ன செய்கிறாங்க?
புள்ள வளர்க்கக்கூடிய நேரத்தில் புள்ளைய கம்பேர் பண்றாங்க. யாரோட கம்பேர் பண்றாங்க? முதலாவது பாரு நானாவை பாரு, பாரு தாத்தாவை பாரு என்று சொல்லி கூட பிறந்தவங்களை வச்சு அவங்கள ஒருத்தருக்கு ஒருத்தர் கம்பேர் பண்றது. அவங்க பாரு எவ்வளோ நல்லா படிக்கிறாங்க, அவ பாரு எவ்வளோ நல்லா க்ளீனாக இருக்கிறா, அவ பாரு உடுப்பெல்லாம் எவ்வளோ அழகாக வச்சிருக்கிறா என்று இப்படி கம்பேர் பண்ணி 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 உள்ளத்துல அந்த அந்த ஹசது வளர ஆரம்பிக்கும். ஸ்கூல்ல போனா எல்லாரும் இல்லை, ஒரு சில ஆசிரியர்கள் என்ன செய்கிறாங்க, அந்த ஸ்கூல்ல சில பிள்ளைகளை மட்டும் அவங்களோட வச்சுக்கொள்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு வார பிள்ளைகள் அல்லது கிளாஸ்ல கொஞ்சம் நீட்டாக இருக்கக்கூடிய பிள்ளைகள், இவங்களுக்கு மட்டும்தான் எல்லா என்னது சான்சஸை கொடுக்கறது. அவங்க தான் ஒரே டீச்சரோடு இருக்கணும், அவங்க தான் டீச்சரோட ரெஜிஸ்டர் புக் எடுத்துகிட்டு போகணும், அவங்க தான் டீச்சருடைய எல்லா ஹிதுமத்துகளையும் எல்லா உதவிகளையும் செய்யணும். மற்ற பிள்ளைகள் இதை பார்த்து இப்போ பொறாமை ஒன்று வளருது. இந்த பொறாமை வளர வளர இதுக்கு காரணம் யாரு? எங்கட வீட்டிலிருந்து ஆரம்பிக்குது. இப்போ இந்த சின்னத்திலிருந்து இந்த பெற்றோர்கள் கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்கள் இருக்குதானே, இது மெல்ல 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 வளர இந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் இன்ஜஸ்டிஸ், பிள்ளைகளுக்கு நாங்கள் ஜஸ்டிஸ் இல்லாமல் நடக்கிறோம். ஒரு தாத்தாக்கு கொடுத்ததை தங்கச்சி கொடுக்கறது இல்லை, நானாக கொடுக்கறத தம்பி கொடுக்கறது இல்லை, இறக்கத்தில் வித்தியாசம், அன்புள்ள வித்தியாசம். இந்த ஹசது இப்படி வளர வளர வளர்ந்து இது பெருசாகி இது வெடிக்க ஆரம்பிக்கும். எனவே முதலாவது நாங்கள் பார்க்கணும் இந்த சரி உள்ள அப்போ வீட்டில் எப்படி பிள்ளைகளை நாங்கள் பிள்ளைகளை எப்படி கம்பேர் பண்ணணுமெண்டா, எங்க அவரை வச்ச கம்பேர் பண்ணணும். நீங்கள் போன கிழமை நல்லா இருந்தீங்க, இந்த கிழமை கொஞ்சம் உங்களோட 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 நடத்தையில் மோசம் வந்திருக்குது. உங்களோட போன கிழமை போன முறையில் டேர்மில் மார்க்ஸ் நல்ல, இந்த முறை மார்க்ஸ் குறைஞ்சிருக்குது. இல்லாட்டி போன முறையை விட இந்த முறை நீங்கள் நல்ல மார்க்ஸ் எடுத்து வைக்கிறீங்க. அவருக்கு அவரை போட்டியாக்கணுமே தவிர கூட பிறந்தவங்களையோ கிளாஸ் லீக்கிறவங்களையோ ஒரு நாள் செய்யக்கூடாது. எனவே இந்த பொறாமை இப்படி வளர்ந்து வளர்ந்து கடைசியில் அந்த அவரு நான் பொறாமைப்படக்கூடிய அவரை இழக்க ஆரம்பிச்சு என்ன செய்யலாம்? பொறாமைப்படாமிக்கிறதுக்கு உண்டு ஆக பிரதானமானது அல்லாஹுடைய கதிரை பொருந்தி கொள்ளணும், போதும் என்ற தன்மையோட வாழணும். உள்ளத்தில் அந்த பொறாமை வந்துச்சுன்னு சொன்னா, அப்படி ஒரு எண்ணம் வந்துச்சுன்னு சொன்னா, என்னை விட அவன் நல்லா இருக்கிறானே, சம்பாதிக்கிறானே, வாகனம் வாங்கிட்டானே, சந்தோஷமா இருக்கிறானே, அல்லாஹ் அவனுக்கு கொடுத்திருக்கிறான், அல்லாஹ் அதை நாடிக்கிறான், அவனுக்கு கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் எனக்கு எதை நாடிக்கிறான் அதை எனக்கு தந்திருக்கிறான். அவன் நல்ல சமூக சேவை செஞ்சு கொண்டிருக்கிறான், அவன் அவனுக்கு கிடைச்சிக்கிற எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறான்னு சொன்னால் அதை பார்த்து பொறாமப்பட்டு சோஷியல் மீடியாவில் ஏசி, வாட்ஸ்அப்பில் ஏசி, யூடியூப்ல ஏசி வானம் அவனுக்கு கொடுத்து அவன் தவறு செய்கிறானா, தவறு செய்கிறானா, மக்களுடைய பணங்களை மக்களுடைய சொத்து செலவு எடுத்து சுரண்டி செஞ்சு கொண்டிருக்கிறானா, அது ஏன் ஜொப் இல்லை, அதெல்லாம் பார்த்துக்கொள்ளட்டும், நான் ஏன் அதுக்கு காரணமாகணும்? எனவே பொறாமையின் விளைவுகளாக இன்றைக்கு சாதிச்சவர்களையும் இன்றைக்கு சமூகத்தில் முன்னோடிகளாக இருக்கக்கூடியவர்களையும் உலமாக்களையும் விட்டு வைக்கிறாங்க இல்லை. இந்த பொறாமையுடைய வெளிப்பாடுகள் தான் சோசியல் மீடியாக்களில் கண்ணம் துண்டமாக ஏசுறது, தூசண வார்த்தைகளாக ஏசுறது, பேசுறது, அவங்க செய்யக்கூடிய வேலைகளுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறது. வானம் சகோதரர்களே, துவா செய்வோம் அல்லாஹ் கிட்ட. இந்த உள்ளம் இப்படி வந்துருச்சுன்னு சொன்னா இந்த நோய் பயங்கரமானது சகோதரர். யார் சரி இப்படி பொறாமப்படக்கூடியவர்கள் இப்படி விமர்சனம் செய்கிறாங்க, பேசுறாங்க, ஏசுறாங்கண்டா நாங்க அவங்களுக்கு துவா கேட்போம்.
பொறாமப்படக்கூடியவர்கள் யாரெல்லாம் உலகத்தில் நல்லா வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்களோ, சமூகத்துக்காக வேண்டி வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்களோ, அவங்களுக்காண்டி துவா கேட்போம். அதே போல் அல்லாஹ் கிட்ட இந்த கெட்ட நோயிலிருந்து, இந்த நோயிலிருந்து குணமாகிறதுக்கு அல்லாஹ் கிட்ட துவா கேட்போம். எனவே பொறாமை என்ற இந்த நோய் இது எப்படி வருவது, இதனுடைய காரணம் என்ன, வந்த அதனுடைய விளைவுகள் என்ன, இதிலிருந்து நாங்கள் பாதுகாத்து பெற்றுக்கொள்றது என்ன செய்யணும் என்ற விஷயங்களை நாங்கள் பார்த்தோம். எனவே இப்பேற்பட்ட கடுமையான கொடூரமான நோய்களை விட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் காத்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.